திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படங்கள் வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் மைக்கேல் மதன காமராசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளியானது. கமலஹாசன் நான்கு வேடங்களில் நடித்து கலக்கிய படம். அது மட்டுமல்ல, அவர் பத்து வேடங்களில் தசாவதாரம் படம் நடிப்பதற்கு மூல காரணமாக இருந்த படம் மைக்கேல் மதன காமராசன் என்றால் மிகையாகாது. பிரபல கதை வசனகர்த்தா பாடலாசிரியர் பஞ்சு அருணாசலம் பி ஏ ஆர்ட்ஸ் சார்பில் தயாரித்த மைக்கேல் மதன காமராசன் படத்தின் கதையை எழுதியவர் கமலஹாசன். பிற்காலத்தில் தன்னை வருத்தி கொள்ளும் அளவுக்கு ஒப்பனையில் கவனம் செலுத்தி பல்வேறு மாறுபட்ட வேடங்களிலும் கமல் நடிப்பதற்கு முன்னோட்டமாக அமைந்த படம் இது என்றால் மிகையாகாது. உடல் மொழி, வசன உச்சரிப்பில் வெகுவாக வித்தியாசப்படுத்தி நான்கு வேடங்களில் மிக அற்புதமாக நடித்தவர் கமலஹாசன். அவருடைய நடிப்பின் பரிமாணம் இந்த படத்திற்கு இந்த படமே ஒரு உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் தேதி வெளியான மைக்கேல் மதன காமராசன் நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. படம் முழுக்க வரும் நகைச்சுவை காட்சிகள் ரசிகர்களிடையே வெகுவாக ரசிக்கப்பட்டன என்றாலும் குறிப்பாக உச்சக்கட்ட காட்சி இன்றளவும் மறக்க முடியாத அளவுக்கு வெகு சிறப்பாக அமைந்தது. மலையின் உச்சியில் உள்ள ஒரு சிறு வீட்டில் படத்தின் முக்கிய பாத்திரங்கள் அனைவரும் பங்கு பெற்ற இந்த காட்சி சார்லி சாப்ளின் நடித்த கோல்டு ரஷ் படத்தின் பாதிப்பில் உருவானதாக பேசப்பட்டது. இந்த படத்தில் இடம்பெற்ற சுந்தரி நீயும் சுந்தரன் யானும் என்ற சூப்பர் ஹிட் பாடலை கமலஹாசனே பாடியிருந்தார். கதைகேளு கதைகேளு என்ற துவக்க பாடலை இளையராஜா பாடியிருந்தார். இந்த பாடல் காட்சியில் வாய் அசைத்து நடித்தவர் இயக்குனர் சிங்கீதம் சீனிவாசராவ். கமலஹாசன் தான் நடித்த நான்கு வேடங்களிலும் மிக வித்தியாசப்படுத்தி வேறுபடுத்தி காண்பிக்க முயற்சித்திருப்பார், காண்பித்தார். மைக்கேல் வேடத்தில் கம்மிய குரலிலும், மதன் வேடத்தில் நுனி நாக்கு ஆங்கில உச்சரிப்பிலும், காமேஸ்வரன் வேடத்தில் பாலக்காட்டு பிராமண தமிழிலும், ராஜு வேடத்தில் சென்னை தமிழிலும் கமலஹாசன் அற்புதமாக பேசியும் வெவ்வேறு வகையான உடல் மொழிகளை கையாண்டும் நடித்த படம் என்று பலராலும் பாராட்டப்பட்டது இந்த மைக்கேல் மதன காமராசன். அவருடைய மாறுபட்ட நான்கு வேடங்களும் ரசிக்கப்பட்டன, வரவேற்கப்பட்டன, பாராட்டப்பட்டன. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் கமலஹாசன் நான்கு வேடங்கள், நாகேஷ், நாசர், டெல்லி கணேஷ், சந்தானபாரதி, வெண்ணிற ஆடை மூர்த்தி, குஷ்பு, ஊர்வசி, ரூபினி, மனோரமா, ஜெயபாரதி, S N Lakshmi மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள்: படத்தொகுப்பு வாசு, ஒளிப்பதிவு பி சி கௌரி சங்கர், பாடல்கள் வாலி, பஞ்சு அருணாசலம், இசை இளையராஜா, கதை கமல்ஹாசன், வசனம் கிரேசி மோகன், தயாரிப்பு மீனா பஞ்சு அருணாசலம், இயக்கம் சிங்கீதம் சீனிவாசராவ். கமலஹாசனின் ஆஸ்தான இயக்குனர் சிங்கீதம் சீனிவாசராவ் பேருக்கு தான் இயக்குனர். கமல் படத்தில் கமல்தான் முக்கியமாக, அவர்தான் இயக்குனர். எனவேதான் சிங்கீதம் சீனிவாசராவ் கமலுக்கு கட்டுப்பட்டு அவர் சொன்னதை அப்படியே செய்வார். அதனால்தான் கமல்ஹாசனின் ஆஸ்தான இயக்குனர் என்றேன். மைக்கேல் மதன காமராசன் படத்தின் கதை சுருக்கம் இதோ. மிகப்பெரிய செல்வந்தரான ஆர் என் கே பிரசாத் ரகசிய திருமணம் செய்து கொண்ட ஜெயபாரதிக்கு குழந்தை பிறக்கவிருக்கிறது. இந்த குழந்தையால் சொத்துக்கள் தம் கைக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற எண்ணத்தில் தாயையும் குழந்தையையும் கொலை செய்ய சந்தான பாரதியை ஏற்பாடு செய்கிறார் செல்வந்தரின் தம்பி தம்பி பிரசவத்தின் பிரசவத்தில் ஜெயபாரதிக்கு நான்கு குழந்தைகள் பிறக்கின்றன. கூலிக்காக கொலை செய்பவர் என்றாலும் சந்தான பாரதிக்கு கொஞ்சம் ஈர மனம் இருக்கிறது. நான்கு குழந்தைகளையும் கொல்ல மனமின்றி ஒரு குழந்தையை அனாதை ஆசிரமத்திலும் மற்றொன்றை கோயில் வாசலிலும் வைத்து விடுகிறார். மூன்றாவது குழந்தையை ஒரு காரில் வைத்து விடுகிறார். அந்த காருக்கு சொந்தக்காரர் குழந்தையின் தந்தை என்ற விஷயம் சந்தான பாரதிக்கு தெரியாது. நான்காவது குழந்தையை தானே எடுத்து வளர்க்கின்றார் சந்தான பாரதி. தன் காரில் கிடந்த குழந்தைக்கு மதன் என்று பெயரிட்டு அதை தன் குழந்தையாகவே எண்ணி வளர்க்கிறார் ஆர் என் கே பிரசாத். உண்மையிலேயே அதுதான் தன் குழந்தை என்பது தெரியாமல் கோவிலில் விடப்பட்ட குழந்தையை எடுத்து காமேஸ்வரன் என்று பெயரிட்டு வளர்க்கிறார் சமையற்காரரான டெல்லி கணேஷ். சந்தான பாரதி தானே எடுத்துக்கொண்ட குழந்தைக்கு மைக்கேல் என்று பெயரிட்டு தன்னைப் போலவே தவறான வழியில், திருட்டு வழியில் பொருளீட்டுபவராக, திருடனாக வளர்க்கின்றார். அனாதை ஆசிரமத்தில் விடப்பட்ட குழந்தை ராஜு என்ற பெயரில் வளர்ந்து அது தீயணைப்பு துறையில் வீரராக பணியாற்றுகிறது. ஒரே மாதிரி தோற்றமுள்ள இந்த நான்கு முக்கிய கதாபாத்திரங்களை மையமாக வைத்து பின்னப்பட்ட நகைச்சுவை விருந்துதான் மைக்கேல் மதன காமராஜன் திரைப்படம். கமலஹாசன் கதை எழுதி நான்கு வேடங்களில் நடித்த இந்த திரைப்படம் நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்டது. இது மேக்கப்பிலும் அவரை வேறு வகையில் யோசிக்க வைத்தது. பிற்காலத்தில் வந்த தசாவதாரம் என்கின்ற பத்து வேடங்களில் நடிப்பதற்கு இந்த படம்தான் அவருக்கு ஊக்கம் கொடுத்தது என்றால் மிகையாகாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.